வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய செய்தி: இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சோளிங்கர் கிழக்கு ஒன்றிய தலைவரும் முன்னாள் துணை சேர்மன் அன்வர்திகான் பேட்டையைச் சேர்ந்த எஸ். உதயகுமார் இன்று சிறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தருணம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த மேல் கொன்னத்தூரில் இன்று அந்த கிராமத்தில் 18/4/2025 இன்று சட்ட மேதை அம்பேத்கர் அவருடைய திருவுருவ சிலை திறப்பு விழா மற்றும் ஜெய்பீம் 2.0 நூலகம் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட எஸ். உதயகுமார் அவர்கள் டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து வீர வணக்கம் செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். அதில் கலந்து கொண்ட அனைவரும் எஸ். உதயகுமார் அவர்களுக்கு சிறப்புகள் செய்து மரியாதை செய்து சிறப்பித்த போது இந்த தொகுப்பு எடுக்கப்பட்டது. செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.